உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. தற்போது இலங்கை திருநாட்டின் மேன்மை தங்கிய ஜனாதிபதியாக வீற்றிருக்கும் அனுர திசாநாயக்கா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியில் நான் கதைக்க இருக்கின்ற விடயங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே இந்த தேர்தலுக்கு பின்னர் நிறைய மக்கள் மத்தியில் பல மாற்றங்கள் தெரிகின்றது. சிலர் ஒரு அச்சத்தோட இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த சமூக வலைத்தளங்களில் நாங்கள் பார்க்கக்குள்ள வந்து நிறைய இளைஞர் யுவதிகள் வந்து நிறைய பட்டையை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தங்களுடைய கருத்துக்களை எந்த தயக்கமுமின்றி அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது பெரிய ஒரு ஆச்சரியம் ஊட்டுகின்றது. உண்மையிலேயே ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய தேசிய தலைவருக்காக உருவாக்கப்பட்ட பாடலை கூட பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். ஜனாதிபதி அவர்களுடைய காணொலிக்கு தமிழீழ எழுச்சி பாடலை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அது எப்படியான விமர்சனங்களுக்கு உள்ளாக போகுது என்றது எனக்கு தெரியலை. வரவேற்கப்படுமா அல்லது விமர்சிக்கப்படுமான்றது நாளடைவில் தான் தெரியும். எங்கள் தலைவன் போல் இன்றைக்கும் நேற்றைக்கும் எவரும் இல்லை என்ற பாடல் ஏற்றப்பட்டிருக்கிறது. டிக்டாக் ஊடாகத்தான் இந்த காணொலிகள் வெளிவந்து கொண்டிருக்குது. உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. ஏனென்றால் மக்கள் தங்களுடைய மனதில் இருக்கிற கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுகின்றார்கள். அதனால் என்ன பின்விளைவு வந்தாலும் அதை நாளைக்கு பார்ப்போம் அல்லது நாளைக்கு சந்திப்போம், நாளைக்கு முகம் கொடுப்போம் என்ற தைரியத்தோடு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நீண்டு நிலைக்க வேணும். எங்கள் தலைவனுக்குரிய பாடல் எங்கள் தலைவனுக்குரியதாக இருந்தாலும் கூட அதை ஒப்பிட்டு பார்க்கும் அளவுக்கு இன்றைக்கு மனித மனங்களில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மாற்றத்தை வந்து உண்மையிலேயே இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் செவிமடுப்பார். சுதந்திரங்கள் எங்களுக்கு தேவையான ஒன்று. அதிலும் கருத்து சுதந்திரம் என்றது ஒரு இன்றியமையாத ஒன்று. ஏனென்றால் கிராமங்களில் எங்கேயோ ஒரு தொலைவில் இருக்கிற மக்களுடைய மனங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கு உதவி புரிவதனால் அந்த கருத்துக்கள் உரிய இடங்களுக்கு போய் சேரும்போது அதில் இருந்தே நாங்கள் நிறைய தகவல்களை பெற்றுக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி எங்களுடைய வேலை திட்டங்களை நகர்த்தலாம். இருந்தாலும் தேசிய எழுச்சி பாடல் எடுத்து அதை பயன்படுத்துறது சரியா தவறான்றதை காலப்போக்கில் தான் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். முடிந்தால் நாங்கள் எந்த இடத்துல இருந்தும் ஒரு நாட்டை நிர்வகிக்கிற இடத்துக்கு வர முடியும் என்பதற்கு தற்போதைய ஜனாதிபதி அனுரா திசாநாயக்கா அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக, முன் உதாரணமாக இந்த உலகத்துக்கே ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். அதற்கு நாங்கள் நிறைய பயணிக்க வேண்டும், நிறைய தடைகளை தாண்ட வேண்டும், நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் எங்களுக்கு நாங்கள் பிறந்த அந்த குடும்பங்களில் இருக்கிற அந்த ஊக்குவிப்புகள், ஊக்கங்கள், தடைகளை போடாமல் முன்னுக்கு முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் பிறந்த குடும்பம், நாங்கள் எங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வட்டங்களின் ஊடாக எங்களுக்கு கிடைக்கும்போது எங்களுடைய வளர்ச்சி உண்மையிலேயே இன்னும் வேகமாக இருக்கும். இதில் வந்து நான் ஒரு விடயத்தை எங்களுடைய அர்ஜுனா அவர்களுக்கும் சொல்ல முற்படுறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், அர்ஜுனா அடிக்கடி சொல்லுவார், இந்த வயது போன ஆட்கள் அரசியலுக்கு தேவையில்லைன்னு சொல்லி. எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதிக்கே வந்து தற்போதுதான் ஐம்பத்தைந்து வயதாகின்றது. அந்த ஜனாதிபதியின் வயதை விட குறைந்தவர்களாக பலர், இப்போ என்ன போன்ற பலர் இருக்கிறார்கள். அதற்காக நான் அர்ஜுனாட்ட பதவி கேட்கல. இந்த போக்கை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு அரச ஊழியருக்கு வந்து எவ்வளவு காலம், எப்போ அவர் வந்து ஒரு ஓய்வு பெறுறாரோ அதன் பிறகு அரசியலுக்கு யாரும் வர வேண்டாம் என்று அர்ஜுனா தீர்மானிக்கிறது ஒரு தவறு இல்லை. அந்த நாங்கள் ஓய்வூதியம் பெறுற வயதுக்கு முதலே நீங்கள் கிழடுகள் யாரும் அரசியலுக்குள்ளே வராதேங்க கொண்டு அர்ஜுனா தீர்மானிக்கிறது தவறாக இருக்கும். அதை வந்து அர்ஜுனா நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பலர் பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். இப்போ தற்போது இலங்கை நாடு இருக்கிற நிலைமையில் அனுரா திசாநாயக்காவை விட வேறு யாருமே இல்லைன்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதுனால்தான் இன்றைக்கு இலங்கையில் உள்ள அத்தனை மக்களுக்குமே வந்து அவர் ஒரு புத்துணர்ச்சியை ஊட்டுற ஒரு இடத்துல வீற்றிருக்கிறார். அதே போல் இப்போ வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலையில் யார் வருவார் என்று சொல்லி சொன்னால் யாரும் இல்லை, அர்ச்சுனா வந்தால் நல்லமென்ற அளவுக்கு தமிழ் மக்களுடைய மக்களுடைய அந்த கருத்துகள் தற்போது பரவி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மக்களுடைய அந்த எண்ணங்களை வந்து சிதைக்காத அளவுக்கு அர்ச்சுனா வந்து பார்த்து பார்த்து பேச வேண்டும், நல்ல விடயங்களை பேச வேண்டும், யாரையும் காயப்படுத்தாமல் பேச வேண்டும். உண்மையிலேயே மக்களே கருத்து தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். அர்ச்சுனா வந்து அவர் பேசுகிற சில வார்த்தைகள் தான் மற்றவரை பாதிக்கக்கூடியதாக இருக்குமே தவிர அர்ச்சுனா அளவுக்கு நல்ல மனிதர்கள் யாரும் இன்னும் வெளியில் வரையில்லை என்று சொல்லி, நல்ல மனிதர்கள் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் வெளியில் வரமாட்டார்கள். அப்போ அர்ஜுனா வெளியில் வந்திருக்கிறார். மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அர்ஜுனாவும் நல்ல கருத்துக்களை தற் நான் சுட்டி காட்டிய மாதிரியான மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய விடயங்களை பேசக்கூடாது. நான் அர்ச்சுனாவுக்கு திரும்பவும் சொல்லிக்கொள்கின்றேன், இந்த நாட்டின் ஜனாதிபதி இந்த நாட்டின் பிரதமராக தற்போது பதவியேற்றிருக்கும் இருவரையும் விட குறைவான வயதினராகத்தான் நான் கூட இருக்கிறேன். அப்போ இப்படி சொல்லும்போது நிறைய பேருக்கு மனம் காயப்படும். அப்போ இதை அர்ச்சுனா தவிர்த்து கொள்ள வேணும் என்பதனையும் இந்த காணொலியூடாக நான் நினைவுபடுத்தி கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் கிராம மட்டத்தில் சமூக மட்டத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற விடயங்களை தொடர்ந்து கதைப்போம். அது உரிய இடங்களுக்கு போய் சேரும்போது மாற்றங்கள் தென்படும். உண்மையிலேயே இந்த நாடு சரியாக நிர்வகிக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னால் இதுவரையில் இங்கே இருந்த குறைகள் அது எப்போது என்னுடைய கண்ணுக்கு அப்படி ஒரு குறை இங்கே இருக்குது என்றது தென்படாமல் போகின்றதோ அன்றைக்கு நான் நம்புவேன் இந்த நாடு சரியாக நிர்வகிக்கப்படுகின்றது என்று. தற்போது உள்ள நிலவரத்தின்படி மக்களின் மனங்களில் ஒரு உற்சாகம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மாற்றம். உண்மையிலேயே கொஞ்ச நெஞ்ச நாட்களில் எழுபத்தைந்து வருடங்கள் மாறி இருக்கின்ற இந்த மாற்றத்தை மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறத தெரிகின்றது. இப்போ எல்லோரும் சொல்லுவார்கள் வடக்கு கிழக்கு மக்கள் ஜனாதிபதியை தெரிவு செய்யலைன்னு சொல்லி. அது மக்களின் குறை இல்லை, மக்களுக்கு உரிய முறையில் அந்த பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படையில்லை. அது மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, தற்போது வெற்றியடைந்திருக்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு உரிய முறையில் மக்கள்கிட்ட வந்து அறிமுகமாகையில் ஐக்கிய மக்கள் சக்தி தற்போதைய ஜனாதிபதியின் கட்சி வந்து ஒரு துண்டு பிரச பிரசுரத்தை கூட மக்கள் முன் வைக்கவில்லை என்ற குறைகள் இருக்குது மக்கள் மத்தியில். அதனையும் விட வாக்களித்தவர்கள் எல்லோருக்கும் இருக்கிற கவலை என்னன்னு சொன்னால், பெரிய ஒரு லிஸ்ட்டை கொண்டு வந்து தங்களுக்கு முன்னால் வச்சிருக்கக்குள்ள தாங்கள் அதுக்குள்ளே தேடி கண்டுபிடிக்கிறதே தங்களுக்கு பெரிய ஒரு சிக்கலாக இருந்தது. நிறைய பேருக்கு கண்ணா கண் பிரச்சனையாக இருக்கின்றது. அப்போ எல்லோரும் கண்ணாடி பாவிப்பவர்களாக இல்லை. இப்படியான பல சிக்கல்கள் இருந்ததை மக்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் இந்த நாட்டின் ஜனாதிபதிக்கும் பிரதமர் அவர்களுக்கும், அதுவும் இருபத்தி நாலு வருடங்கள் கழித்து பெண் பிரதமராக வந்திருக்கும் கருணி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு, வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.